கல்யாண வரமருளும் முருகன் திருநீறு வைக்க விஷம் இறங்கும் அதிசயம். திருசெங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் புகழ்பெற்றது. இந்த ஆலயத்திலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் சேலம் திருசெங்கோடு சாலையில் காளிப்பட்டி முருகன் கோவில் உள்ளது. முன்னொரு காலத்தில் இங்கு முருக பக்தர் ஒருவர் வசித்தார். ஆண்டுதோறும் தைப்பூச திருநாளை ஒட்டி கடும் விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு காவடி எடுத்து சென்று வழிபடுவது இவரது வழக்கம். ஒரு நாள் அவரின் கனவில் தோன்றிய முருகக் கடவுள், இனி என்னை தேடி பழனி வர வேண்டாம், உனது இடத்திலேயே குடியிருக்க விரும்புகிறேன், இங்கேயே கோவில் எழுப்பு என்று அருளி மறைந்தாராம். அதன்படி கட்டப்பட்டதே காளிப்பட்டி கந்தசாமி கோவில். இந்த பகுதியில் எவரேனும் பாம்பு கடித்து மயங்கிவிட்டால் உடனடியாக அவரை இந்த கோவில் மண்டபத்திற்கு கொண்டு வந்து கிடத்துகின்றனர். பூசாரி முருகக் கடவுளின் அபிஷேக தீர்த்தத்தையும் விபூதியையும் தர சிறிது நேரத்தில் விஷம் இறங்கி விடுமாம். இந்த கோவிலில் பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது விசேஷம். வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் பாலாபிஷேகம் செய்து கந்தசாமியை பிரார்த்திக்க கல்யாண வரமும் பிள்ளை பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குடும்பத்தில் பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், வீண் பயம் முதலானவற்றால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து கந்தசாமியை மனமுருக பிரார்த்தித்து இடும்பன் சந்நிதியில் தரப்படும் மை பிரசாதத்தை பெற்று 3 நாட்கள் தினமும் நெற்றியில் வைத்துக் கொண்டால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், தேவையற்ற பயம் விலகும். வைகாசி விசாக நாளில் உற்சவர் வீதியுலா நடைபெறும் போது காளிப்பட்டி கந்தசாமியை வணங்கினால் கவலையெல்லாம் பறந்தோடிவிடும் என்பது ஐதீகம்.